நவம்பர் 24, 1999 பாகிஸ்தான்ல லாகூர்ல இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு லெட்ரு வருது. அந்த லெட்டரை வந்து படிச்சு பார்க்குற கான்ஸ்டேபிள் அதிர்றாரு. ஸோ இமிடியட்டா வந்து டிஎஸ்பிக்கு போகுது. ஸோ அவங்க பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு அதில் என்ன கொடுத்துருக்கேன்னா வந்து என் பேர் ஜாவித் இக்பால், நான் வந்து 6ல இருந்து 16 வயசு உள்ள சிறுவர்களை வந்து ரேப் பண்ணி கொன்னு அமிலத்துல வந்து கரைச்சிருக்கேன். ஸோ அப்படின்னு சொல்லி அதோட டீட்டெயில் எல்லாம் போட்டு என் வீட்டு அட்ரஸ் இது அப்படின்னு போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புன லெட்டர். இதை பார்த்தோன்னே வந்து இவங்களுக்கு சிரிக்கிறதா, இது உண்மையா பொய்யா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு வந்து என்னன்னா டிஎஸ்பி வந்து 2 கான்ஸ்டேபிள் அனுப்பிச்சு நீ ஃபர்ஸ்ட் போய் பாரு அப்படின்றாங்க. ஸோ கான்ஸ்டேபிள் அந்த எழுதப்பட்ட வீட்டு விலாசத்துக்கு போறாங்க. வீட்டு விலாசம் அங்க போய் தட்டுறப்ப வந்து ஒருத்தர் கதவு திறக்கிறாரு. அவர் வந்து ஜாவித் இக்பால். ஸோ அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவர் வந்து அப்படிலாம் எதுவும் இல்லையே, நீங்க வந்து யாரோ என்னைய ஏமாத்துறதுக்கு என்னைய கோவப்படுத்துறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இமிடியேட்டா வந்து போலீஸ் அவர்கிட்ட வந்து விசாரணை பண்றாங்க. ஸோ பேசுறாங்க. ஸோ பேசுறப்ப என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து டென்ஷன் ஆயிட்டான். டென்ஷன் ஆயிட்டு வந்து துப்பாக்கி உள்ள இருந்து துப்பாக்கி எடுத்து வந்து துப்பாக்கி காமிச்சு இமிடியேட்டா வெளியில போங்க, எவனோ வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்கா, உட்காந்து இங்க வந்து கேட்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே வந்து போலீஸ் வந்து இந்த துப்பாக்கி வந்து லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவனும் லைசன்ஸ் காமிச்சோன்னா சரி லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி புரளி அப்படின்ற மாதிரி தான் போனாங்க. ஏன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா லாகூர்ல வந்து அந்த பாகிஸ்தான்ல பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. ஸோ ஃபுல்லாவே போலீஸ் வந்து அந்த இதுல ஃபுல் பிஸியில இருந்தாங்க. ஸோ அப்ப அது வந்து ஒரு பிரச்சனையா வந்து எடுத்துக்கல. இக்பாலுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலதிபரோட 6வது பையன், 8 பேர்ல வந்து 6வது பையன். கொஞ்சம் நல்லா வந்து வெல் ஃபேமிலி தான். இவன் காலேஜ் படிக்கிறப்பயே வந்து பிசினஸ் ஆரம்பிச்சிட்டான். அவங்க அப்பா இவனுக்குன்னு ஒரு 3 அடுக்கு கொண்ட ஒரு வீடை கொடுத்திருக்காரு. அதுலதான் அவன் தங்கிக்கிட்டு இருக்கான். அவனுடைய காலங்கள் வந்து இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. வந்து ஒரு வாரம் கழிச்சு பாகிஸ்தான்ல இருக்க ஒரு பிரபலமான பத்திரிகை ஜக்குக்கு வந்து எடிட்டருக்கு ஒரு கவரோட லெட்ரு போகுது. அந்த கவரை வந்து எடிட்டர் பிரிச்சு பாக்குறாரு. அந்த லெட்டர்ல வந்து ஸோ இதே மாதிரி வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் 6 to 16 வயசு நான் கொண்டிருக்கேன், வீட்டு அட்ரஸ் டீட்டெயிலு, ஸோ சிறுவர்களுடைய போட்டோ வந்து ஒரு பல்கா வந்து இணைச்சு அனுப்பிச்சிருச்சு. இதை பார்த்து அது இந்த வந்து எடிட்டர் வந்து ரிப்போர்ட்டரையும் போட்டோகிராஃபரையும் அந்த இடத்துக்கு அனுப்புறாரு. ஸோ அங்க வந்து போறாங்க, வீடு பூட்டி இருக்கு. ஸோ என்ன சொல்றதுன்னா ஜம்ப் குதிச்சு வந்து அந்த வீட்டுக்கு உள்ள போறாங்க. உள்ள போறப்ப வந்து மெயின் டோர் கதவு வந்து சாத்தி இருக்கு. ஸோ ஜன்னல் வழியா வந்து பாக்குறாங்க. ஜன்னல் வழியா பாக்குறப்ப வந்து அந்த போட்டோல வந்து என்னன்னா அமிலத்துல கரைச்ச அந்த ட்ரம்மு ஸோ எல்லாமே அப்படியே இருக்கு. கொஞ்சம் லைட்டா எட்டி எல்லாம் பாக்குறாங்க. எட்டி பாக்குறப்ப வந்து சிறுவர்களுடைய உடைகள்லாம் அங்க இருக்கு. இந்த சிறுவர்கள் வந்து சீக்கியர்கள் வந்து காலில் வந்து ஒரு சிலம்பம் மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் எல்லாமே இருக்கணும்னு உஷாராயிட்டு அதை மட்டும் அப்படியே போட்டோ எடுத்துட்டு திரும்பி வந்துடுறாங்க. ஸோ திரும்பி வந்து எடிட்டர் சொல்றாங்க. ஸோ அது இமிடியேட்டா அடுத்த நாள் ஒரு பெரிய ஆர்டிகலா போட்டோவோட வந்து நியூஸ் வருது.
அடுத்த நாள்ல வந்து பாகிஸ்தானே அலற ஆரம்பிக்குது. பெரிய அளவு வைரலா அந்த நியூஸ் மாறுது. ஏற்கனவே வந்து என்னன்னா இது சம்பந்தமா வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி வந்து தொடர முடியாம நிக்கிறதும் வந்து பெரிய அளவு போராட்டம் பண்றாங்க. ஒரு பெரிய பிரச்சனையா மாறுது. போலீஸ்க்கு வந்து ஒரு பெரிய தலைவலியா மாறுது. ஸோ அந்த டைம்ல வந்து என்னன்னா இக்பால் வந்து காணாம போறான். ஸோ இமிடியேட்டா வந்து என்னன்னா அவனுடைய சொந்தக்காரவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க. அவனுடைய கூட்டாளிகள், அதாவது அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த கம்பெனில இருந்த கூட்டாளிகள் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி சித்திரவதை செய்யறாங்க. இதுக்கிடையில நாட்கள் வந்து போகுது. போலீஸ்க்கு இது ஒரு பெரிய தலைவலியான கேஸா மாறுது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு மாசம் கழிச்சு பாகிஸ்தான் அந்த பிரபலமான பத்திரிகைக்கு ஒருத்தவர் வராரு, ஜாவேத் இக்பால். சார் நான் தான் சார் ஜாவேத் இக்பால், போலீஸார் தேடுற தொடர் கொலையாளி நான் தான் அப்படின்னு சொல்லி போறாரு. நான் எடிட்டரை பார்க்கணும் அப்படின்றாரு. எடிட்டர் வந்து கரெக்டா அந்த டைம் வந்தோன்னா ஸோ எடிட்டர் வந்து அவரை கூப்பிட்டு வந்து உட்காந்து வந்து பேசுறாங்க. என்னென்ன செஞ்ச, என்ன ஃபுல், அவன் ஆரம்பத்துல இருந்து பல டீட்டெயில சொல்றான். எல்லா விஷயத்தையும் வந்து எழுதுறாங்க, வீடியோலையும் பதிவு பண்றாங்க. உள்ள இருக்க சப் எடிட்டர்ல இருந்து ஒரு வாட்ச்மேன்ல இருந்து எல்லாருமே பயத்தோட தான் இருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூ எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் முடியுது. 1.5 மணி முடிச்சோன்னா அப்புறமேல் வந்து அவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்னா, போலீஸ் வந்து தன்னை கொன்றுன்னு சொல்லி தன்னுடைய பாதுகாப்புக்காக வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நினைக்கிறதுக்காக தன்னை பத்தி வந்து என்னன்னா பத்திரிகை ஆபீஸ்ல எடிட்டர்கிட்ட சொல்றாரு. சொல்லிட்டு அப்புறமேல் போலீஸ்ல வந்து அரெஸ்ட் ஆக போறாரு. ஸோ இமிடியேட்டா வந்து பத்திரிகை ஆபீஸ்ல வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்து கூட்டிட்டு போறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவன் இன்டர்வியூ கொடுத்து எல்லாமே ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த 2 மணி நேரம் கழிச்சு தான் போலீஸ்க்கே வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து பேப்பர்ல வந்து நியூஸ் வருது. போலீஸ் அரெஸ்ட் ஆனோன்னு வந்து பெரிய அளவு பிரச்சனையாகுது, ஒரு கூட்டம் கூடுது. இப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவனுக்கு வந்து என்னன்னா மரண தண்டனை விதிச்சாங்க. அவனுடைய கூட்டாளிக்கும் வந்து மரண தண்டனை விதிச்சாங்க. ஸோ இதுல வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாகிஸ்தான் எம்பி வந்து நாடாளுமன்றத்துல என்ன சொல்றாருன்னா வந்து அவங்கள வந்து மரண தண்டனை தூக்கு தண்டனை விதிச்சு அவங்க உடலை வந்து வெட்டி அமிலத்துல கரைக்கணும் அப்படின்றாரு. அது வந்து கோர்ட்டு வந்து அதை வந்து நிராகரிச்சிருச்சு. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா ஜெயில வந்து அவன் இருக்கான். ஸோ அவனுடைய கூட்டாளி ஒருத்தனை வந்து என்னன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. ஸோ அவனும் இன்னொரு ஒரு கூட்டாளி வந்து ஒரு பயத்தோட தான் ஜெயில இருக்காங்க. ஸோ இப்படிதான் வந்து நாட்கள் நகர்ந்துகிட்டே இருக்கு. ஜாவேத்தும் இன்னொரு கூட்டாளி அகமத்தும் என்னன்னா அவங்க தனிப்பட்ட சிறைகள்ல 2 பேர்ல கைலி அந்த பெட்ஷீட்டோட வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. பின்னாடி வந்து உடல் கூராய்வாயில வந்து அடிச்சு இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. அது பல விவாத பொருளா மாறிச்சு. பெருசா வந்து என்னன்னா இறக்க வேண்டிய மனிதர்கள்ன்ட்டு பெருசா யாரும் வந்து அப்போ ஒரு அதிர்வுல இருந்துச்சு. அதுக்கடுத்து அது ஒரு பெரிய விஷயமா எடுக்கப்படல, இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து பல பேர் சந்தோஷப்பட்டாங்க. அப்படிதான் வந்து போச்சு. இந்த இக்பாலோட இக்பாலோட உறவினர் யாருமே வந்து உடலை வந்து கோரல. ஸோ அகமதோட உடலையும் யாரும் கோரல. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, போலீஸ் வந்து என்னன்னா பல விஷயங்கள்ல வந்து மெத்தனமா இருந்துச்சு. சாதாரண ஒரு சிறுவர்கள், ரோட்டோர சிறுவர்கள் வந்து வேலைக்கு போயிட்டு, அதாவது ஒரு 10 வயசுல வேலைக்கு போயிருப்பாங்க, பட்டறையில ஒர்க் பண்ணி, அவங்களுடைய பெற்றோர் வந்து காணா அப்படின்னு வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப வந்து என்னன்னா போலீஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணல. அவன் வந்திருப்பான், எங்கேயாவது போயிட்டு வருவான் அப்படின்ட்டு வந்து பெருசா அதை வந்து ஒரு ரெக்கார்டா பூர்த்தி செய்யல. அதெல்லாம் பின்னாடி வந்து பெற்றோர்கள் சொல்றாங்க. பல பேர் வந்து என்னன்னா கரெக்டான வந்து ஊரிய விசாரணை நடத்தியிருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தடுத்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு. இந்த இக்பால் மேல ஏற்கனவே ஆரம்பத்துல வந்து 2 சிறுவர்களை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்துறதா ஒரு 2 கேஸ் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து அவனை போட்டு அடிச்சிருக்காங்க. தலைமுடியை போட்டு இழுத்து அவனுக்கு தலையில வந்து காயமும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கிடையில வந்து அவங்க அம்மா வந்து என்னன்னா ஒரு சின்னதா ஒரு மனநல பிரச்சனையாகி தான் அவங்க அம்மா வந்து ஒரு இறந்து போயிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட பாதிப்பு வந்து இக்பாலுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்துதான் வந்து அவனுடைய விபரீதமான எண்ணங்கள் வந்து அவனுக்கு ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 6ல இருந்து 16 வயதுடைய சிறுவர்களை நைசா பேசி அழைச்சி அவங்கள வந்து என்னன்னா பாலியல் ரீதியா துன்புறுத்தி கழுத்தை வந்து நெரிச்சு கொன்னு அவங்கள அவன் வீட்டுல இருக்க வந்து தொட்டியில, அதான் அமிலத்துல போட்டு உடலை, அதை பாட்பாட்டா வெட்டி அமிலத்தை உடல்ல போட்டு கரைச்சிருக்கான். இப்படி வந்து என்னன்னா போலீஸ் விசாரணை தெரியும், இந்த கரைக்கப்பட்ட உடல்கள்ல அந்த முடி வந்து அமிலத்துல கரையாது, அது வந்து நிறைய முடியை வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கு மேல இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இவன் வந்து என்னன்னா இக்பால் வந்து என்னன்னா அதாவது கொலை செஞ்சிருக்கான். யாரும் வந்து ஒரு ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்க முடியல. இந்த ஒரு ஸ்டேஜ்ல அவனுக்கே வந்து போதும் போதும்னு ஆயிருச்சு. அதனாலதான் வந்து அவன் ஃபர்ஸ்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அனுப்பியிருக்கான் லெட்ரு. ஸோ திடீர்னு அவன் மைண்டு மாறி வந்து போலீஸ் வந்து விசாரணை சொல்றப்ப வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ அடுத்து வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவனுக்கு வந்து என்னன்னா சரி ஒரு பத்திரிகை ஆபீஸ்க்கு அனுப்புவோன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கான். ஸோ அது வந்து ஒரு விபரீதமான விளைவை ஏற்பட்டுச்சு. அது மூலமா பல குற்ற நிகழ்வுகள் எல்லாமே தெரிஞ்சிச்சு. அப்புறமேல் போலீஸ் வந்து என்னன்னா உஷாராகி அவனுக்கான விஷயத்த வந்து நடத்தினாங்க.